Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் சாக்லேட் ஸ்பாஞ்ச் கேக் வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக ஒரு ஈரமில்லாத பவுலில் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. ரொம்ப டெ ரூம் டெம்பரேச்சர் உள்ள முட்டையை எடுத்துக்கோங்க. பீட்டர் ஆன் பண்ணி ஒன் ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணிக்கலாம். அந்த முட்டை நுர பொங்குற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டை நல்லா நுர பொங்கிட்டு இப்போ இது கூட பவுடர் சுகர் தொண்ணூத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இதை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அந்த முட்டை கூட சுகர் நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். முட்டையும் சீனியும் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்க. ரெண்டும் கரைஞ்ச அப்புறம் ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் உள்ளதெல்லாம் ஒரு ஸ்பேட்சில் வச்சு வலிச்சு விட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம் பீட்டர் ஆன் பண்ணி. இது கூட இருபது M L oil, refined sunflower oil சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாசனை இல்லாத ஆயில், எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் பீட் பண்ணால் போதும். அந்த ஆயில் ஓவர் மிக்ஸ் பண்ணோம்னா கேக் வந்து ஹார்டாயிரும். இப்போ இது கூட வந்து ஒரு பவுலில் எழுபத்தஞ்சி கிராம் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, பத்து கிராம் கொக்கோ பவுட்ரு எல்லாத்தையும் சலிச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மூணு பேட்ச் ஆட் பண்ணிக்கலாம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள், ஓவர் மிக்ஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ செகண்ட் பேட்சு மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஐம்பது எம்எல் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் பொறு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தேர்ட் பேட்ச் மாவும் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ மீதி இருக்க பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பேட்டர் இப்போ ரெடி ஆகிட்டு இதுக்கு நான் சிக்ஸ் இன்ச்சு டின் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இந்த டின்னில் இப்போ இந்த பேட்டரை ஊற்றிக்கலாம். ஹாஃப் கேஜிக்கு சிக்ஸ் இன்ச்சு டின் கரெக்டாக இருக்கும். ஓவனை பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பேட்டரை ஏர் பபிள்ஸ் எல்லாத்தையும் ஒரு குச்சி எதாவது வச்சு ரிமூவ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஓவனில் ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணாலே ரெடி ஆயிரும். இப்போ இதை ஓவனில் வைக்கலாம். கேக் நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிட்டு சூடாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஆறிட்டு இப்போ சைடில் சைடில் ஏதாவது ஒரு கத்தியோ ஏதாவது வச்சு சைடில் எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சைடில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதான் ஒரு இதில் தட்டிக்கலாம். தட்டிட்டு அதுக்கு மேலே உள்ள பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். கேக் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, பஞ்சு போல். இது இது சாக்லேட் கேக்கு, பிளாக் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் ட்ரீம் கேக்லாம் இந்த ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணுங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.